அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல நடமாடும் தெய்வமாக நின்று maha periyava நமக்கு சொன்ன அருள் உரைகளையும் பூஜை முறைகளையும் மந்திரங்களையும் உபதேசங்களையும் தினம்தோறும் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதிவு பூஜை இல்லை, விரதமில்லை, மந்திரமில்லை. நீங்கள் நினைத்தாலே போதும் நினைத்தது நடக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அர்ஜுனன் இறைவனுக்கு பூஜைகளை தவறாமல் செய்பவன். தினமும் பூஜை செய்து முடியும் வரையில் சிறிது உணவையும் கூட உண்ண மாட்டான். இதனால அர்ஜுனனுக்கு ஒரு கர்வம் இருந்துச்சு. நான் தான் சிறந்த பக்தன், என்னை விட சிறந்த பக்தர் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு அகந்தையும் இருந்துச்சு. பீமனை பார்க்கும் போதெல்லாம் இவன் எந்த பூஜையும் செய்யறதில்ல, சாப்பிட்றதும் தூங்குறதும் மட்டுமே தான் இவனுக்கு வேலைன்னு சொல்லி அர்ஜுனர் சிரிக்கிறார். இதனை அறிந்த கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய அகந்தையை போக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதற்கு ஒரு சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்துட்டு இருக்காரு. பாரத போர்ல தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என நினைத்த அர்ஜுனன் அதற்கு வழிகாட்டுமாறு கிருஷ்ணரை கேட்டுக்கொண்டார். சிவபெருமானை சந்தித்து அவரின் ஆசி பெற்று வரலாம் வா என்று அர்ஜுனனை கைலை மலைக்கு அழைத்துச் சென்றார் கிருஷ்ணர். பனியால் மூடப்பட்டிருந்த கைலை மலை பகுதியில் புல் பூண்டு கூட முளைப்பது கிடையாது. ஆனா அந்த வழியெங்கும் பார்த்தீங்கன்னா மலர்கள் குவிந்த வண்ணம் இருக்கு. சிவகணங்கள் குவியும் மலர்களை அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு முறை அப்புறப்படுத்தப்பட்ட இடத்தில் மறுகணமே மலர்கள் குவிந்துகிட்டே இருக்கு. மலர்களை அள்ளி அள்ளி அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்கள் சிவகணங்கள். இக்காட்சியை கண்ட அர்ஜுனர் கிருஷ்ணரிடம், பனிமூடிய பகுதியில மலர்கள் மலரவே இயலாது, ஆனா இங்க மலர்கள் மலை போல் குவிஞ்சுக்கிட்டே இருக்கே, மலர்கள் எப்படி இங்க வரும் அப்படின்னு கேட்கிறார். பார்க்கவே ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்றார். உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த பூக்கள் எல்லாம் இங்க பூத்த பூக்களே கிடையாது, பக்தன் ஒருவன் இந்த பூக்களை வைத்து இறைவனுக்கு பூஜிக்கிறான் அப்படின்னு சொல்றார். அங்கு சமர்ப்பிக்கக்கூடிய பூக்கள் தான் இங்கு வந்து மலை போல குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் கேட்கிறாரு, என்னை விட யார் அந்த சிறந்த பக்தன்? அப்படியேனாலும் எவ்வளோ பூக்கள் போட முடியும், இவ்வளோ பூக்கள் மலை போல குவிஞ்சுக்கிட்டே இருக்கே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கிறார். நானும் தான் தினமும் பூஜை செய்கிறேன், ஆனா இவ்வளோ பூக்களை போடுறது அப்படிங்கிறது எப்படி சாத்தியம் அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, அந்த பக்தன் யார் தெரியுமா? பீமன் தான் அப்படின்னு சொல்றார். பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்த மலர்கள் தான் இவை அனைத்தும் அப்படின்னு சொல்றார்.
பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய செய்ய இங்கு வந்து மலர்கள் குவிந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்யறானா? அவனுக்கு எங்க அர்ச்சனை செய்ய நேரம் இருக்குது? அவனுக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் சரியா போயிடுது அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் சொல்றார்.
பீமன் பூஜை செய்யறதையோ
மந்திரம் சொல்றதையோ நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றார். அர்ஜுனா, பீமன் அர்ச்சனை செய்வதை யாருமே பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் முடியாது. ஏன்னா அவன் உன்னை போல் மற்றவர்களைப் போல் இறைவனின் உருவத்தை வைத்துக்கொண்டு மந்திரங்கள் ஓதி மலர்கள் தூவி அர்ச்சனை செய்யறது கிடையாது. அவன் செய்யக்கூடிய பூஜைகள் அர்ச்சனைகள் எல்லாமே மானசீகமானது. அவன் மனதிற்குள்ளேயே செய்கிறான். அவன் எங்காவது சென்று கொண்டிருக்கும் போது கண்ணில் பட்ட மலர்களை பார்த்து இவை தெய்வ அர்ச்சனைக்கு உரியவை ஆகட்டும் என்று மனதால் நினைப்பான். உடனே அந்த மலர்கள் எல்லாம் இங்கு வந்து மலையாக குமிஞ்சுகிட்டே இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட சொல்றார். இப்போ உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இதுல இருந்து. அப்ப நம்ம தினம்தோறும் நம்மளுடைய பணிகளுக்காக வெளியில போயிடுறோம். இல்லை அப்படின்னா அந்த சரியான நேரத்துல அந்த திதி அந்த நேரம் முக்கியமான நேரத்துல வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா அந்த நேரத்தை நான் தவற விட்டுட்டேனே, என்னால முடியலையே அப்படிங்கிற வருத்தமே உங்களுக்கு கண்டிப்பா வேண்டாம். இந்த கதையில உங்களுக்கு புரிஞ்சது என்ன? எத்தனை ஒரு பெரிய பக்தன் அர்ஜுனன். ஆனா பீமனை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அர்ஜுனர் சொன்ன மாதிரி பீமன் வந்து நிறைய நேரம் தூங்குவதிலும் சாப்பிடுவதிலும் செலவிடக்கூடியவர். ஆனா அவரு மனசால நினைக்கிறார். மனசால ஒரு பூக்களை பார்த்தாலோ வாசனை திரவியங்களை பார்த்தாலோ இது எல்லாம் இறைவனிடத்துல போய் சேரட்டும், இறைவன்கிட்ட இருந்தா எப்படி இருக்கும்னு அவர் நினைக்கிறார். மானசீகமா நினைக்கும் போதே அது எல்லாமே அங்க போய் சேர்ந்துருது. அதனாலதான் பீமன் வந்து ஒரு சக்தி மிகுந்த மனிதனாகவே கருதப்படுறார்.
இந்த இடத்துல கிருஷ்ணர்
அர்ஜுனர்கிட்ட சொல்றார், நீ நினைக்கிற மாதிரி பீமன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பவன் கிடையாது, சிறந்த தெய்வ பக்தன், ஆஞ்சநேயருடைய அம்சம், ஆஞ்சநேயரின் ராமபக்தி உலகமே அறிந்தது. பக்தியில் பீமனோடு உன்னை ஒப்பிடும்போது நீ பக்தனே அல்ல. சிறந்த பக்தனான பீமனை நீ அடிக்கடி ஏளனம் செய்வதை நான் அறிவேன். இனியாவது ஏளனம் செய்வதை விட்டுவிடு. நீதான் சிறந்த பக்தன் என்ற அகந்தை உன்னிடம் உள்ளது. இறை பக்திக்கு பெரும் தடையாக இருப்பது உன்னுடைய அகந்தை. உன்னுடைய அகந்தையை விட்டுவிடு என்றார். கிருஷ்ணரின் உபதேசத்தால் அர்ஜுனனிடம் இருந்த அகந்தை என்ற அரக்கன் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. அர்ஜுனன் அன்று முதல் பீமனிடம் மிக்க பணிவு கொண்டு நடந்துக்கிறார். இந்த விஷயத்த நீங்க கண்டிப்பா நிச்சயமாக ஒரு முறைக்கு இருமுறை கேட்கும்போது நம்மளே கூட சில இடங்கள்ல ரொம்ப கரெக்டா பூஜை பண்ணும்போது யாரையாவது பார்த்து கேலி செய்வோம். அவங்க என்ன இப்படி சாமி கும்பிடுறாங்க, அவங்க என்ன சரியா இதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்மளே யாரையாவது கண்டிப்பா குறை சொல்லியிருப்போம். நாம சிறந்த பக்தர்களாக இருக்கலாம், ஆனால் நம்மை விட நிச்சயமாக இந்த உலகத்துல இருப்பாங்க.
சிறந்த பக்தர்கள்
எப்பவுமே பக்தி என்பது முதல்ல மானசீகமாக இருக்கணும். மானசீகமா இறைவனுடைய கரங்களையும் சரி, இறைவனுடைய திருவடிகளையும் சரி நாம பற்றி கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும், நாம நினைத்தது நடக்கும். இப்ப நான் சொன்ன கதை அதற்கு ஒரு சிறந்த உதாரணம்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்த உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தவறாம சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட்ல ராம ராம எனும் ராம மந்திரத்தை தவறாம டைப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா தவறாமல் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.